This video is sponsored by eduquest. இந்த எஜுகொஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா digital marketing, GST, stock market basic and advance இந்த மாதிரியான ஆன்லைன் கோர்ஸ்களை குறைவான விலையில் நல்ல முறையில் ஆன்லைன்லேயே நமக்கு வந்து சொல்லித்தராங்க. தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நன்றி.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to eduquest, where learning is made just for you. At eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Welcome to Tamil book reading. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கட்டுரை எந்த கட்டுரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனவு காணுங்கள் அப்படிங்கிறது மிக அருமையான ஒரு அற்புதமான கட்டுரை. அப்துல் கலாம் சாரை பற்றினது. அதை வந்து எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா சங்கரராம பாரதி அப்படிங்கிறவர் இந்த கட்டுரையை வந்து எழுதியிருக்கிறாரு. இந்த கட்டுரையில் அவர் என்ன சொல்கிறார் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். கனவு காணுங்கள், தூக்கத்தில் வருவதல்ல கனவு, உங்களை தூங்க விடாமல் செய்வதே கனவு. அப்துல் கலாம் வந்து இதை கூறியிருக்கின்றார். உலக வரலாறுகளை உற்று நோக்கும் போது அது நமக்கு மிகப்பெரிய பாடங்களை கற்றுத்தருகின்றது. எளிய மனிதர்கள் வெற்றி பெறும் போதெல்லாம் அது நம்முடைய வெற்றியாக கொண்டாடவே தோன்றுகிறது. அப்படிப்பட்ட வரலாற்றை நம்மிடையே ஒரு வாழ்க்கையாகவே வாழ்ந்து காட்டி சென்றவர்தான் அப்துல் கலாம் அவர்கள். சாதாரண குடும்பத்தில் இந்தியாவின் கடைக்கோடியில் பிறந்து இந்தியாவின் கடைக்கோடி மனிதரின் உள்ளங்களிலும் நீங்காத இடம் பெற்ற மனிதராக மாறிவிட்டார் கலாம் அவர்கள். கனவு காணுங்கள் அவருடைய மிகவும் பிரபலமான வாசகம். எப்போது இதை சொன்னார்? இந்த சாதாரண வார்த்தைகளுக்கு இத்தனை பெரிய வலிமை எப்படி ஏற்பட்டது என்பதை ஆராய்ந்தோமேயானால் மிகப்பெரிய உண்மை ஒன்று வெளிப்படும். வேறு யார் சொல்லியிருந்தாலும் அது சாதாரண வார்த்தையாகத்தான் இருந்திருக்கும். கலாமுடைய வார்த்தையான இந்த கனவு காணுங்கள் என்ற வார்த்தை சிகாகோவில் சுவாமி விவேகானந்தருடைய சகோதர சகோதரிகளே என்ற வார்த்தைகளுக்கு நிகராக இருந்தது என்றால் அது மிகையாகாது. இந்த பிரபலமான வாசகத்தை அவர் இந்தியாவின் குடியரசுத் தலைவராக பதவியேற்ற முதல் நாள் செய்தியாளர்களின் சந்திப்பில் சொன்ன வாசகங்களே இவை. செய்தியாளர் வந்து கேட்குறாரு, இந்தியாவின் குடியரசுத் தலைவரானதுக்கு தங்களுக்கு வாழ்த்துக்கள், இந்த மகத்தான தருணத்தை நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள் என்று கேட்குறாங்க. உடனே கலாம் வந்து அதுக்கு உங்கள் வாழ்த்துக்களுக்கு நன்றிகள் முதல்ல சொல்கிறாரு. இந்த தருணம் எனக்கு புதிதல்ல, ஏற்கனவே பலமுறை நிகழ்ந்துள்ளது. எனவே எப்போதும் போலவே இந்த தருணத்தை மகிழ்வோடு ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கலாம் ஐயா அவர்கள் சொல்கிறாங்க. மறுபடியும் செய்தியாளர் வந்து கேட்கவும், மன்னிக்கவும் கலாம் அவர்களே, நீங்கள் இப்போதுதான் இந்தியாவின் குடியரசுத் தலைவராக பதவி ஏற்கின்றீர்கள், இது புதியது தானே அப்படின்னு சொல்லி கேட்கின்றார். கலாம், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, உண்மைதான், இந்த பதவி எனக்கு புதியது, ஆனால் இந்த தருணம் எனக்கு பழகியது. சிறுவயதிலிருந்தே ராமேஸ்வரத்தில் தினசரிகளை ஒவ்வொரு வீட்டுக்கும் போடும்போதே எனது மனதிலே என்றாவது ஒரு நாள் இதே செய்தித்தாள்கள் நம்முடைய பெயரையும் போட்டு அச்சடிக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. அது இப்போது சாத்தியமானது. அப்படி இருந்து அடிக்கடி நான் உறங்கும் போது ஒரு கனவு வரும். அந்த கனவு என்னை உறங்காமல் பார்த்து கொண்டது. இந்தியாவில் இது போன்ற ஏதேனும் உயர்ந்த பதவிக்கு நான் செல்வேன். அப்போது நீங்கள் எல்லாம் என்னிடம் வந்து பேட்டி கேட்பது போன்ற கனவு அடிக்கடி வரும். அது இப்போது நடந்துவிட்டது. எனவே இந்த தருணம் எனக்கு பழக்கப்பட்டது என கூறினேன். நீங்களும் கனவு காணுங்கள், அந்த கனவும் ஒரு நாள் நிஜமாகும் என்றே நம்பிக்கை விதைகளை நம்முள்ளே விதைத்துவிட்டு சென்றவர்தான் நம்முடைய பெருமை மிகு திரு கலாம் அவர்கள். அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டுவதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். அவர் கனவு கண்ட இந்தியாவை நாம் வடிவமைக்க வேண்டும். பாரத நாடு பழம்பெரும் நாடு. நீரதன் புதல்வர் இந்நினைவ கற்றாதீர் என்பான் பாரதி. இந்த தேசம் உலகிலேயே மிகவும் புண்ணியமான தேசமாகும். இன்றளவும் உலகிலேயே அமைதியையும் ஆன்மீகத்தையும் விரும்பும் நபர்கள் விரும்பும் நாடாகவே இந்தியா அமைந்திருக்கின்றது என்பதே வரலாறு சொல்லும் உண்மையாகும். உலகில் பல்வேறு நாடுகளில் உள்ள பறவைகள் கூட வருடந்தவறாமல் தன்னுடைய சந்ததிகளை பெருக்குவதற்காக எங்கிருந்தோ பறந்து வந்து இங்கே வருகின்றது என்றால் அது மிகையாகாத ஒன்றே ஆகும். இத்தகைய கனவு உங்களிடம் இருந்திருக்கும். அந்த கனவினை நனவாக்க முயற்சி செய்து பாருங்கள். உங்கள் ஆழ் மனதிலே பதிந்த அற்புத எண்ணங்களை நிறைவேற்றும் வரைக்கும் தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். இலக்குகளை அடைந்த பின்னரும் தொடர்ந்து இயங்குங்கள். கலாமின் அற்புதமான விஷயங்களில் ஒன்று புத்தகங்கள் படிக்கச் சொல்வதே ஆகும். அவர் தன்னுடைய வாழ்வை மாற்றிய புத்தகங்கள் என்று பட்டியலிட்டு காட்டுவார். அதில் ஒரு நூல் திருக்குறள். எங்கே பேசினாலும் எந்த மேடையாக இருந்தாலும் அவர் திருக்குறளை தொட்டு பேசாமல் இருந்ததே இல்லை. தன்னுடைய ஒவ்வொரு நாளுமே தன்னை திருக்குறளின் வழியிலேயே செதுக்கிய அற்புத வாழ்வு கலாமுடைய வாழ்வு என்றால் அது மிகையாகாத ஒன்றே ஆகும். அறிவற்றங்காக்குங் கருவி செறுவார்க்கும் உள்ளளிக்க லாகா அரண் என்ற திருக்குறளே அவருக்கு மிகவும் பிடித்த குறளாகும். அறிவு என்பது நம்முடைய அறியாமையை போக்கும் என்பது மட்டுமல்லாமல் அது பகைவர்களிடமிருந்து நம்மை காக்கும் கருவியாகவும் செயலாற்றும் தன்மை வாய்ந்தது. எனவே அறிவை விரிவு செய்வது அவசியம் என்பதை உணர்ந்தேதான் போகும் இடங்களிலெல்லாம் அறிவை விதைத்துச் சென்றார். இங்கே பலருக்கு வாழ்வு கூட சராசரியாக அமைவதில்லை. ஆனால் கலாமுக்கு இறப்பு கூட அவர் நினைத்த மாதிரியே அமைந்தது என்றால் அது மிகையாகாது. மாணவர்களை பெரிதும் மதித்து வாழ்ந்து அவருடைய வாழ்வின் கடைசி நிமிடம் கூட மாணவர்களின் மத்தியிலேயே அவர் நினைத்தது போலவே இருந்தது என்றால் அவர்தான் மிகப்பெரிய தீர்க்கதரிசி. கலாம் விதைக்கப்பட்டுள்ளார் ஒவ்வொரு இந்தியரின் மனதிலும். சதா பாரதி. நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு கட்டுரையில் சந்திக்கலாம்.